சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ஏற்கனவே ஈரான் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அதே ஒரு பெரும் பிரளயத்தையே அமெரிக்காவில் ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் இன்னொரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது உலக நாடுகளையே வந்து அதிர்ச்சி செய்ய வச்சிருக்கு. அப்படி என்ன தகவல் வெளிவந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஈரானுடைய ஜனாதிபதி பெசக்சியன் அவர்களையே வந்து இஸ்ரேல் கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. நூல் இழைவுல கடைசி நொடியில தப்பிச்சிருக்கிறதாக இன்னைக்கு வந்து ஈரான் அறிவிச்சிருக்காங்க. அந்த பன்னெண்டு நாள் போர் நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பன்னெண்டு நாள் போர்ல முதல் நாளே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அதிகமான கமாண்டர்களை வந்து குறி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சயின்டிஸ்டுகளை வந்து குறி வச்சிருந்தாங்க. யாரெல்லாம் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யறதுக்கு உதவுறாங்களோ அவங்களையெல்லாம் இஸ்ரேல் வந்து குறி வச்சிருந்தாங்கன்னு தாக்குனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல உயிரிழப்புகள் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல்லா கோமேனி அவர்களையோ இல்லை வந்து பெசக்சின் அவர்களையோ வந்து ஒண்ணுமே பண்ணலை அப்படிங்கிறதான் அப்ப நம்ம வந்து பார்த்துருந்த வரி இருந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா முதல் தடவை தாக்குதல் வரும்போதே ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சேஃபா பங்கருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மூன்று பதவியில இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா, ஒன்னு ஜனாதிபதி பெசக்சின் அவர்கள், இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய சபாநாயகர், மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய நீதி அமைச்சர், அதுக்கு தலைவராக இருக்கக்கூடியவங்க. இந்த மூணு பேர்த்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களையும் வந்து சுப்ரீம் லீடருக்கு அடுத்த ஸ்டேஜ்ல வச்சு பார்த்துப்பாங்க. அவங்க மூணு பேர்த்தையுமே ஒரு பில்டிங் இருக்கு, அரசு கட்டிடம். அந்த அரசு கட்டிடத்துல தான் வந்து அவங்கள வந்து குடியமர்த்தி இருக்காங்க. அங்கதான் அவங்க அவங்க ஃபேமிலிலாம் சேஃபாக இருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அந்த பில்டிங் மேலே என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து ஆரம்ப நாட்கள்லேயே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. தாக்குதல் பண்ணதுல அங்க கூட இருந்த சபாநாயகருக்கோ இல்லை நீதித்துறை தலைவருக்கோ எதுவுமே ஆகலை. ஆனா பெசக்சியன் அவர்கள் வந்து கடைசி நேரத்துல காயங்களோடு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருக்காங்க. ஆனா உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம ஜனாதிபதி அவர்கள் வந்து என்ன இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு வந்து மீண்டு வந்திருக்காரு. இதுல இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு ஈரான் தெரிவிச்சு, எங்களுடைய ஜனாதிபதியை கூட அவங்க குறி வச்சவங்க தான், எங்களுக்கு அவங்களை என்ன வேணா பண்றதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியெல்லாம் குறி வைக்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பா திருப்பி டிஃபெண்ட் பண்றதுக்கான உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த உலக நாடுகளுக்கே தெரியும். அதை இன்னைக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்து நீங்க இஸ்ரேல் வந்தா நாங்க என்ன வேணா செய்வோம், நீங்க எந்த அளவுக்கு துணிஞ்சிருந்தீங்கன்னா எங்க சுப்ரீம் லீடரை தேடினீங்க கிடைக்காதனால அவர் ஒன்றும் பண்ணல. அதே நேரத்துல எங்க ஜனாதிபதியை வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கே நீங்க தாக்குதல் பண்ணீங்க, அவர் தான் கடைசி நிமிஷத்துல வந்து தப்பிச்சிருக்காரோ தவிர உங்களுடைய இலக்குல அவர் வந்திருக்காரு. அப்ப எங்களுடைய எல்லாரையுமே மூத்த அதிகாரிகளை கூட வந்து நீங்க கொல்றதுக்காக முயற்சி பண்றீங்கன்னா இஸ்ரேல் எந்த ஒரு இறையாண்மையுமே வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை. எங்க நாட்டுடைய இறையாண்மையை நீங்க மீற நினைக்கிறீங்க, உங்களையும் நாங்கள் என்ன வேணா இரண்டாவது தடவை பண்ணுவோம், நாங்களும் இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆட்களை கூட குறி வைப்போம்னு சொல்லிட்டு ஈரான் இன்னைக்கு வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க.
பொதுவாக போர் நடக்கிற சமயத்தில் வந்து இந்த மாதிரியான தகவல் வெளியே வந்தால் ஒரு பரபரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து மக்களுக்கு நடுவுலேயே ஒரு சச்சரவை வந்து ஏற்படுத்துங்கிறதுனால அப்போ வந்து இதை அறிவிக்காமல் இப்போ வந்து ஈரான் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தை தாக்குன அந்த சேட்டலைட் இமேஜஸை வந்து அறிவிச்சிருந்தாங்க, வெளியிட்டிருந்தாங்க. அது வெளியிட்டதுக்கு பிறகே வந்து பார்த்தா அமெரிக்கா வந்து அடி வாங்கியிருக்குது, அவங்களுக்கு வந்து இதில் வந்து தோல்வி இருக்குது அப்படிங்கிறதை வந்து இரண்டு நாட்களாக ஊடகங்கள் எல்லாம் அதிக அதிகமாக பேசி தீர்த்துட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய கத்தார் ஏர்பேஸில் வந்து ஈரான் அடித்தது எங்களுக்கு தெரியும், அங்கே ஒன்றுமே இல்லை, நாங்கள் வந்து இருந்த பன்னெண்டு ஃப்ளைட்டையும் காலி பண்ணி வச்சிட்டோம்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பன்னெண்டு தாக்குதலில் ஒரே ஒரு தாக்குதல் தான் ஹிட் ஆச்சு. அந்த ஒரு தாக்குதலே பதினஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு சேதத்தை கொடுத்துருக்குது அப்படிங்கிறதை ஈரான் வந்து சேட்டலைட் இமேஜஸோடு வந்து வெளியிடும் போது அமெரிக்காவுக்கு வேறு வழியே இல்லாமல் அவங்க அடி வாங்கினதையும் அவங்க தோல்வி பெற்று தான் கடைசியாக வேறு வழி இல்லாமல் சமாதானத்துக்கு வந்துக்கிறதையும், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈரானோட சண்டைனா அமெரிக்கா நேரடியாக வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருந்திருக்காங்க. ஆனாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் இஸ்ரேல் அப்படின்னு இருக்காங்க. இஸ்ரேல் தனியாக போனாங்கன்னா என்றைக்குமே ஜெயிக்க மாட்டாங்க. ஈரான் மேலே கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து இன்னொன்று போர் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ஐஆர்ஜிசிலேருந்து அறிவிக்கிறாங்க, கண்டிப்பாக இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோன்ட்டு. அப்படி வரக்கூடிய பட்சத்தில் இதற்கான பதிலடி எல்லாத்தையுமே வந்து இஸ்ரேல் வாங்க வேண்டியது இருக்கும். இதுக்கு முன்னாடி ஜனாதிபதி அவர்கள் வந்து ரைசி அவர்கள் இறந்ததுலேயே நிறைய வந்து சந்தேகங்கள் வந்துருச்சு. முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அது விபத்து தான் சொல்லிட்டு முடிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அஜர்பைஜான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு, இது கூட மொசாட்டுடைய வேலையாக இருக்குமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்க ஈரானுக்கு. அதுக்கு பின்னாடி இப்போ ஈரான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதை பற்றி மறுபடியும் முதல்ல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜனாதிபதியை தாக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி இருந்த ஜனாதிபதியும் தாக்கியிருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மென்மேலும் வந்து தவறுகளை செய்து இஸ்ரேல் வந்து ஈரான்கிட்ட கடைசியாக ஒரு தடவை வசமாக மாட்ட போது ஈரான் சொன்ன மாதிரி நாங்கள் கடைசியாக இஸ்ரேலுடைய கதையை முடிச்சுட்டு பாலஸ்தீன நாட்டுக்கு சுதந்திரத்தை கொடுக்க தான் போகிறோம், பாலஸ்தீனத்தை சுதந்திரம் அடைய வைக்க தான் போகிறோம்னு சொல்லிட்டு சொன்னது தான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.